நான் என் லைஃப்ல வந்து ரெண்டட் ஹவுஸ்ல இருந்ததே இல்லை. எப்பவுமே எனக்கு சொந்த வீடு தான் பிறந்ததுல இருந்தே. இப்போ நான் ரெண்டட் ஹவுஸ்ல இருக்கேன். ஸோ நிறைய ரிலேட் பண்ண முடிஞ்சுது. கூடிய சீக்கிரம் எனக்கு இந்த படம் பார்த்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. என் லைஃப்பை ரீலிவ் பண்ண மாதிரி இருந்துச்சு. என் லைஃப்பை லிவ் பண்ண போறேன்னு தோணுச்சு. இனிமேந்து நல்லபடியா ஒரு படம் அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் எல்லாருக்கும் கொடுத்தாலே போதும். அந்த இன்ஸ்பிரேஷனை இந்த படம் கொடுத்துருக்கு. ஐயா, உங்க பையனை செம்மையா வளர்த்துருக்கிறீங்க, வேற லெவல். அருண் வந்து எப்பவுமே ஒரு நண்பனா எங்க கூட இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் உங்க கூட பெருசா பேசினது இல்லை. I'm glad that you are there next to him in his every step. I heard a lot about you. உட்கார்ந்துருக்கும் போது இதே மாதிரி நீங்க சிவசக்தி மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்படுறேன் என்னைக்குமே லைஃப்ல. All the best. யாரையாவது மறந்துருந்தா மன்னிச்சுக்கோங்க. தேவயானி மேம், சாரி, மறக்கவே முடியாது உங்களால. இப்ப ரீசெண்டா போயிருந்தேன் மேம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு, ஒரு சின்ன விஷயமா. அப்ப நான் அண்ணான்னு கூப்பிட்டா அவர் திரும்பி, சார் என் பேர் ராம், ராமண்ணா அப்படின்னு சொல்லும் போது டக்குன்னு உங்க ஞாபகம் வந்துச்சு. அந்த டைலாக் அவ்வளோ ஃபேமஸ். அண்ட் ஜீனி, உங்க கூட நடிக்கணும்னு நான் சொல்றேன் மேம். அது இன்னொரு ஃபங்க்ஷன்ல அதை பத்தி நல்லா பேசுவோம் மேம். நான் சொல்றேன் மேம். நல்லபடியா வேலைகள் போயிட்டு இருக்கு, சிஜி ஒர்க் எல்லாம் போயிட்டு இருக்கு. அண்ட் சரத்குமார் சார் அஃப்கோர்ஸ் ஒரு அம்ப்ரெல்லா மாதிரி இந்த படத்துக்கு அவர் ஒரு எல்லாரையும் அப்படியே அரவணைச்சிட்டு நனைய விடாம வெயில் பட விடாம வாங்க வாங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி, அந்த டயலாகும் அதே டயலாக் தான், நான் பார்த்துக்கிறேன் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற அந்த படத்துல அந்த wonderful dialogue. So it's a feel awesome film, not a feel good film. இது எக்ஸ்ட்ராடினரியான ஒரு படமா இது வரணும். Just for your good heart and for the people who believe in good scripts, the audience who are eager to watch good scripts, இந்த படம் கண்டிப்பா அவங்க எல்லாருக்கான ஒரு படமா இருக்கும். என்ன இந்த விழாவுக்கு கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.